என் அருமை தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்துக்களை விட அது சம்பந்தமான கருத்துக்கள் அக்கருத்துக்களை மனதில் நன்கு பதிய வைக்கும் என்பதற்காக இந்த முயற்சி. இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதையின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதையும் நாம் இதனால் உணரலாம். தற்போது அவர் எழுதிய தீவினை அச்சம் என்ற அதிகாரத்தில் இரண்டாம் குறள், இன்னைக்கு 202ஆம் குறள். குறள் என்னவென்றால், தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். இதன் பொருள் என்னவென்றால், தீய செயல்களை தீமையை விளைவிக்கும் தன்மையை உடையதாக இருத்தலால் அந்த தீய செயல்கள் தீயை விட கொடியதாக கருதி அஞ்சப்படும். கதையை பார்ப்போம். அழகு, திறமை, ஆற்றல் நிறைந்தவள் பொய்யாமொழி MBA. கல்லூரி வாழ்வில் பிரபலமானவள். ஆனால் பொய் மட்டும்தான் வாழ்வு. காலமறிந்து, இடமறிந்து, ஆளறிந்து, பயனறிந்து பொய் பேசி காரியம் சாதித்துக் கொள்வார். அவரது அண்ணன் தங்கவேலு தங்கமானவர். வேல் போன்று ஈடுபட்டதெல்லாம் அவருக்கு வெற்றிதான். விருப்பப்படும் ஆபீஸ் எக்ஸிகியூட்டிவ் வேளாளராக உள்ளார் தங்கவேலு. தங்கவேலு பெற்றோர் இல்லாததால் தன் பராமரிப்பில் பொய்யாமொழியை வளர்த்து வந்தார், படிக்க வைத்தார். அவரும் அவரது மனைவி தங்கமும் பொய்யாமொழி பொய் பேச்சு சாமர்த்தியம் அறிந்தவர்கள்தான். பல அறிவுரை கூறியும் பொய்யாமொழி திருந்தவில்லை. படிப்பின் போது பொய்யாமொழி காதலுக்காக தேர்ந்தெடுத்தது வகுப்பு தோழன் சரண்குமார் MBA. அதுவும் தாய் தந்தை இல்லாததால் அண்ணன் கொடுமையில் வளர்ந்து வாழ்வு என்று நாடகமாடி பரிதாபம் பச்சாதாபம் பெற்று கணிந்த காதல் அது. சரண்குமார் எவர் சில்வர் பொருட்கள் உற்பத்தி, மார்க்கெட்டிங், ஏற்றுமதி தொழில் உள்ளார். அதனாலேயே பொய்யாமொழி செல்வத்தை பார்த்து அவருடைய ஒரு சூழ்நிலை பார்த்து காதல் கொண்டார். அண்ணன் தங்கவேலுடம் சரண் தன்னை காதலிப்பதாகவும் திருமணம் செய்யாவிட்டால் சரண் தற்கொலை செய்து கொள்வார் என்று பொய் கூறி சம்மதிக்க வைத்தார். சரண் அண்ணன் சம்பத் தம்பியின் காதலை ஏற்று சம்மதம் தெரிவித்தார். நடைமுறையில் சம்பத்குமார் தான் முழு கம்பெனி நிர்வாகமும் செய்து வருகிறார். சரண்குமாரை வாடிக்கையாளர் சந்திப்பு, பொருள்கள் ப்ரமோஷன், விளம்பரம், வெளிநாட்டு விசிட், ஆர்டர் பெற என பழக்கி வைத்திருக்கிறார். பொய்யாமொழி விருப்பப்படி திருமணம் விமரிசையாக நடந்தது. MBA படிப்பு என்பதால் சரண்குமாருடன் சென்று கம்பெனி நிர்வாகத்தில் பொய்யாமொழி கலந்து கொண்டார். நமக்கென எதிர்கால வாழ்வு ஒன்று வேண்டும் என சரண்குமாரிடம் அடிக்கடி கூறி நேர்மையாக நடந்து வந்த அவர் மனதை பலவிதமாக மாற்றினார். வெளி விசிட் செலவு, ரகசிய கமிஷன், பொருள் விலை மாற்றி சொல்வது, விளம்பர செலவு, ஸ்பெஷல் வாடிக்கையாளர்கள் சலுகை விலை என பலவிதமாக கணக்கு எழுதி பணம் சேர்க்கச் செய்தார். கணவனுக்கு உதவுவதாக கூறி வெளிநாடும் சென்று அங்கு சில பல பொருட்கள் வாங்கி இங்கு அதிக விலைக்கு விற்றார். இவ்வாறு அவர் சேர்த்த பொருளை ஷேர்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், பிளாட் வாங்கல், நண்பர்களுடன் பார்ட்னர்ஷிப் என பொய்யாமொழி செய்தார். சம்பத்குமார் திடீர் செலவு மாறுதல், வரவு குறைவு, வியாபார மாறுதல் கண்டு யோசனை செய்தார். சரண்குமார் மன உளைச்சல் அலைச்சல் காரணமாக மாரடைப்பு என படுத்தார். சகோதரன் சம்பத்குமார் அதிர்ச்சி அடைந்தார். கொரோனா பரவல் காரணமாக பொருளாதார சீர்குலைவால் சேறுகளில் அடி, பார்ட்னர்ஷிப் நண்பர்கள் ஏமாற்றுதல் என பலவற்றை சரண்குமார் இந்த சூழ்நிலையில் சந்திக்க வேண்டி வந்தது. இதனால் மேலும் பலகீனம் அடைந்தார். அச்சமயம் ரிட்டையரான பொய்யாமொழி அண்ணன் தங்கவேலுவை சம்பத்குமார் தம் நிர்வாகத்தில் அமர்த்தினார். தன் பணத்தாசைகளை பொய்யாமொழி தங்கவேலு மூலம் செய்து கொள்ள பார்த்தார். இதை அறிந்து தங்கவேலு அதிர்ந்தார். பொருளாதார சீரழிவால் கம்பெனி நஷ்டத்தில் ஓட தங்கவேலு சரண்குமாரை சந்தித்து நஷ்ட சூழல் பற்றி விவாதிக்க சம்பத்குமார் துரோகம் செய்ததாக சரண்குமார் தான் தான் இந்த நிலைக்கு காரணம் என உண்மை கூறி வருந்தினார். எடுத்ததை திருப்பி தரவும் சம்மதித்தார். தங்கவேலு பொய்யாமொழிக்கு எதிர்கால பிரச்சனை வரக்கூடாது என யோசனை செய்தார். தாமதித்தார் செயல்பாட்டில். ஆனால் சம்பத்குமார் படும் சிரமம் பார்த்து சரண்குமார் எதையும் சொல்ல விரும்பவில்லை. சரண்குமார் தங்கவேலு மூலம் சரியான ஏற்பாடு செய்ய கூறி விட்டார். ஆனால் இதனால் தங்கவேலு எடுத்த நடவடிக்கைகளால் பொய்யாமொழி போலீஸ் அனுப்பப்படுவதை தடுக்க முடியவில்லை. அது சம்பந்தமான கைது கேஸ் என்று நடக்க ஆரம்பித்தது. கொடுமை செய்தவள் கொடுமையை அனுபவிக்க வேண்டி வந்தது. அன்பு நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது. வாழ்வில் தேவை என்பது ஒன்று. அந்த தேவை உடல், மனம், உணர்வுகள் சார்ந்தது. அக்கால வாழ்வில் உடல், மனம், உணர்வுகள் பலவிதமாக பெரியவர்களால், சமூக கட்டுப்பாடுகளால், பழக்க வழக்கங்களால் ஓரளவுக்கு கட்டுப்பட்டு இருந்தது. ஆனால் தற்கால வாழ்வில் இந்த மூன்றுமே செல்வம் சேர்த்துவிட்டால் அனுபவிக்க முடியும் என்கிற ஒரு சூழ்நிலை உள்ளது. இதனால் செல்வம் சேர்த்தாலே இந்த மனம், உடல், உணர்வுகள் சந்தோஷப்பட்டுவிடும் என்ற சூழ்நிலையில் பலர் தம் சாமர்த்தியத்தால், தம் செயல்களால் இந்த வழியில் தற்போது பொருள் சேர்த்து கொண்டு வருகிறார்கள். இதனால் அவர்களை அறிந்தும் அவர்களை அறியாமலும் பல தீமைகள் மற்ற மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு உண்டாகிறது. பலர் அதை பற்றி கவலைப்படுவதும் இல்லை, தம் வாழ்க்கையை நினைத்துக் கொண்டுள்ளார்கள். ஆனால் அது ஒரு சமுதாயத்தை கெடுத்துவிடும். அதே சமயம் தனி மனித வாழ்வில் நிம்மதி போகும் சூழ்நிலை உண்டாக்க வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் ஒரு சில சந்தர்ப்பங்களில் பார்த்து வருகிறோம். அந்த மாதிரி பார்க்கும்போது நாம் நம் வழியில் நேர்மையாக நடந்தால் பல நன்மைகள் கிடைக்கும் என்பது, தீயவை வெறுத்து நல்லவை செய்ய வேண்டும் என்பதை திருவள்ளுவர் கதையில் வலியுறுத்துகிறார். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு பொருளுடன், அதன் கதையுடன், பொருளுடன், கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்தும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இதற்கு உபயோகப்படுத்தப்பட்ட படங்கள் வலைதளத்தில் இருக்கப்பட்டது. அதை படித்தவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.